ஆளுமை மிக்க அற்புதமான இயக்குனர், ஆளுமை மிக்க எங்களது பெப்சியின் தலைவர் அன்புக்குரிய அண்ணன் RK Selvamani அவர்களே, வாழ்த்தி சென்ற தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் துணைத் தலைவரும் வீட்டு வசதி வாரிய தலைவருமான எங்கள் அன்புக்குரிய மதிப்புக்குரிய அண்ணன் பூச்சி முருகன் அண்ணன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் திருமதி சுஜாதா விஜயகுமார் அவர்களே, மற்றும் ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் அன்புக்குரிய சகோதரர் உதயசங்கர் அவர்களே, அண்ணன் எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, பெப்சியின் துணைத் தலைவர் செயலாளர் PS Swaminathan அவர்களே, எங்களது சங்கத்தின் பொதுச் செயலாளர், இயக்குனர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் கோபி பீம்சிங் அவர்களே, பொருளாளர் அன்புக்குரிய நண்பர் அறந்தாங்கி சங்கர் அவர்களே, கில்டு என்ன லேட்டாக வந்தீங்க மாஸ்டர், அன்புக்குரிய சகோதரர் கில்டு நம்ம சங்கத்தின் தலைவர் ஜாக்குவார் தங்கம் அவர்களே, ஏனைய இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் தாமஸ் கென்னடி அவர்களே, ஒளிப்பதிவாளர் சங்கத்தின் தலைவர், இது ஒரு புரோட்டோக்கால், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா கூட்டமைப்பு தலைவருங்கிற முறையில் எங்கள் கூட்டமைப்பில் இருக்கிற சங்கத்தை சொல்லலைன்னா என்னடா கூட்டமைப்பு தலைவரே எங்கள் சங்கத்தை சொல்லலைன்னு நினச்சிப்பாங்க. அதுக்காகத்தான் ஒரு புரோட்டோக்கால். சங்கத்தின் எடிட்டர் சங்கத்தின் தலைவர், கூட்டமைப்பின் பொருளாளர் அன்புக்குரிய நண்பர் ராஜா வெங்கையா அவர்களே, ஒளிப்பதிவாளர் சங்கத்தின் தலைவர் கஜபதி அவர்களே, ஏனைய கூட்டமைப்பில் இணைந்துள்ள அத்தனை நிர்வாகிகளே, செயற்குழு உறுப்பினர்களே, நடிகர் சங்கத்தின் புதிதாக வெற்றி பெற்று இங்கே ஆனந்த மலையிலே நடந்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் பரத் உள்ளிட்ட நவீந்தர் பொதுச் செயலாளர், இணை செயலாளர்கள், துணை செயலாளர்கள், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குனர் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு சின்னத்திரை கலைஞர்கள் கூட்டமைப்பின் சார்பிலும் அவர்களுக்கு நான் பெரும் மகிழ்ச்சியினை தெரிவித்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் அண்ணன் செல்வமணி அண்ணன் இருக்கார். அண்ணன் காமெடியாக பேசலாமா, கொஞ்சம் சீரியஸாக பேசலாமா? சீரியஸாக சரி. நான் வந்து சென்டிமெண்ட் டைரக்டரு, உங்களுக்குலாம் தெரியும், நிறைய Serial பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சீரியஸாகவும் சீன் பண்ணுவேன், சென்டிமெண்ட்டு தான் நமக்கு முக்கியம். அதனால் சென்டிமெண்ட்டாக எல்லோரையும் அரவணைக்கிறதுலன்னா நான் ரொம்ப விரும்புவேன். என்னோடய சீரியலில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவே இருக்காது, எல்லாம் பாசிட்டிவ்ஸ் தான் பண்ணுவேன். வில்லியை கூட பாசிட்டிவ் தான், சங்கீதா பாலனுக்கு தெரியும், எல்லாம் நடிச்சிருக்கீங்க. அதனால் எப்பயுமே பாசிட்டிவ் தான் நான் பெருசாக விரும்புவேன். அந்த மாதிரி எல்லாருமே இப்போ வந்து நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்றத எடுத்து அப்படி வெளியே தூர போட்டுட்டு ஒன்லி பாசிட்டிவ் அப்ரோச்சிங்ஸ்.
இதெல்லாம் வந்து எங்கள் அண்ணன் செல்லுமணி அண்ணன் தான் நானே கற்றுக்கிட்டேன். நெகட்டிவே கிடையாது, பாசிட்டிவாக திங்க் பண்ணுவார். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஆக்ஷனாக இருப்பார், அதிரடியாக இருப்பார். ஏன்னா ஆக்ஷன் படம் எடுத்தவர். கிட்டத்தட்ட அவர் பாணியில் நானும் அது மாதிரி தான், கொஞ்சம் அப்படியே லிட்டில் ஆக்ஷன் மாதிரி வச்சுங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம எல்லாமே ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சாக செயல்பட்டு காமெடியெல்லாம் இல்லாமல், காமெடியெல்லாம் பேசாமல், சீரியஸாகவும் சென்டிமெண்ட்டாகவும் பேசி நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். அனைத்து சங்கமும் இன்றைக்கி நம்ம தம்பி நவீந்தர் வந்து பொதுச் செயலாளர், இன்றைக்கி வந்து அரசாங்கத்தில் அவர் ஒரு தலைமை கழக பேச்சாளர் இருக்கார். நானும் வந்துட்டு நலவாரியத்தில் அரசாங்கத்தில் ஒரு இயலிசை நாடக மன்றத்தில் நிர்வாக உறுப்பினர், சின்னத்திரை தேர்வுக்குழு உறுப்பினர், இப்படி அங்கே அரசில் 3 பொறுப்பில் இருந்தாலும் அன்புக்குரிய தம்பி இன்றைக்கி வந்து அவரும் ஒரு அரசாங்கத்தில் நெருக்கமாக இருக்கார். அற்புதமான தலைவர், அமைதியான தலைவர், என் அன்புக்குரிய நண்பர் பரத். கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணி திங்க் பண்ணி செய்யக்கூடியவர் தான். ஒரு விஷயத்தை ஒரு பதிவு, நான் பதிவு செய்யணும், இந்த மேடையில் கண்டிப்பாக பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். சங்கீதா பாலன் கூட இதை கவனிக்கணும். இந்த தேர்தல் நேரத்தில் வந்து 3 அணியாக நின்னாலும் எங்களுடைய இயக்குனர் சங்கமாக இருந்தாலும் சரி, கூட்டமைப்பாக இருந்தாலும் நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் செய்யவில்லை. யாருக்கும் நாங்கள் எல்லாரையும் யார் வெற்றி பெற்று வர்றீங்களோ அவங்களுக்கு வந்து வரவேற்பு, ரத்தன கம்பளி விழிப்பம் தான் சொல்லுவோம் அடிக்கடி நான். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து தம்பி நம்ம பரத் அவருடைய தலைமையிலான இந்த நிர்வாகத்துக்கு நாங்கள் ரத்தன கம்பளி விரித்து கூட்டமைப்பு வரவேற்பு செய்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம்னா, தேர்தல் அதிகாரி விஷயத்தில் வந்து தேர்தல் அதிகாரி உமாசங்கர் பாபண்ண, நம்ம RK Selvamani அண்ணன் கூட அவர் வந்து பெப்சியில் பொதுச் செயலாளராக இருந்தவர். இயக்குனர் எடிட்டர் சங்கத்தில் ஒரு 25 வருஷமாக அவர் வந்து தொடர்ந்து தலைவர் பொருள் செயலாளராக இருந்தவர். ஒரு நியாயமான ஒருத்தர் அவர். இவங்க வந்து இவங்க சங்கத்தில் நிர்வாகத்தில் கேட்கும்போது என்கிட்ட கேட்டாங்க, நான் ஒரு தேர்தல் அதிகாரி சொல்லுங்கன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், அவர் உமாசங்கர் பாபு நிறைய ஒரு 50 100க்கும் மேற்பட்ட தேர்தல் நடத்தியிருப்பார்லன்னு அவர் நான் வந்து சொன்னேன். அப்போ வந்து சில இது வந்து என்கிட்ட கூட ஒரு சில இதெல்லாம் வந்து நம்ம தேர்தல் நேரத்துக்கு முன்பாகவே வந்து நம்ம அன்புக்குரிய தலைவர் பரத் அவர்கள் என்கிட்ட சில கோரிக்கை கூட வச்சார். நான் உடனே சரி பண்ணி கொடுத்தேன் இல்லையா. அந்த ஓட்டு போட ஆஃபீஸில் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு மனு கொடுத்தாரு. உடனே அவர் கூப்பிட்டு சொன்னோம், அதெல்லாம் செயல்படுத்தணும் எல்லாமே. அவர் நேர்மையாக ஒருத்தரை நான் சொன்னேன், அவர் நேர்மையாக தேர்தல் நடத்தினால்தான் நேர்மையாக நீங்கள் 23 பேருமே ஜெயிச்சிருக்கீங்க இல்லையா? இல்லையா? என்ன பரத் தலைவர் அவர்களே, கேட்டு தானே?
இல்லை இல்லை சார், அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம இப்போ இங்கே பேச வேண்டாம் சார். அது இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், அது வேண்டாம்.
இல்லை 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 நேர்மையாக நடத்துறாரு இல்லையா?
இல்லை சார், ஒரு ஜனநாயக முறையில் ஒரு எலெக்ஷன் நடக்கணும், அது ஒரே நாள் தான் நடக்கணும். 4 நாள் நடக்கிறதுக்கு அது நீங்கள் அனுமதிக்கலை.
அது நான் அனுமதிக்கலையே, நான் அனுமதிக்கலையே. ஆ
அதுதான், அதனால அது வேணாம் சார். அதை பற்றினால நேர்மை நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது சார்.
சரி, அதான் அதாவது அதை நான் உடனே அன்றைக்கே சப்போர்ட் பண்ணேன் இவருக்கு.
நன்றி.
சார் நீங்கள் பரத் சொல்கிறது கரெக்டு, அதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு நான் உடனே சொல்லிட்டேன். கரெக்டாக நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னால் அவருக்கு லெட்டர் கொடுத்தேன் நான். 4 நாள் தேர்தலெலாம் நடத்தக்கூடாது, ஒரே நாள் தான், பரத் சொல்கிறது தான் கரெக்டு, அது மாதிரி தான் நடத்தணும்னு சொன்னேன் நான். எங்கேயுமே நேர்மையாக இருப்பான் நான். அதுக்கு தான் இன்றைக்கி சொல்கிறாரு. அதில் முரண்பாடு 3 அணியில் வந்தது. ஆனால் நான் பரத் சொன்னது தான் அன்றைக்கி நான் செஞ்சேன். ஏன்னா இவர் கரெக்டாக சொன்னார், அண்ணா சார் ஒரே தேர்தலாக ஒரே நாள் தான் நடத்தணும்னாரு. அதுக்கு நான் சப்போர்ட் பண்ண சங்கீதாவிலேருந்து எத்தனை பேருக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு அந்த வகையில் வந்து இன்றைக்கி வெற்றி பெற்று வந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். இப்போ இன்னொரு ஒரு பதிவை நான் இங்கே பண்ணியாகணும். தயாரிப்பாளர் சங்கம் 2 தயாரிப்பாளர் சங்கமாக இருக்காங்க. நம்ம திருமதி சுஜாதா விஜயகுமார் அவர்கள் ஸ்டெப்ஸ் என்ற தயாரிப்பாளர் சங்கமும், புதிதாக உருவான நமது உதயசங்கர் அவர்கள் தலைமையிலான 2 தயாரிப்பாளர் சங்கம் இருக்காங்க. என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை, சின்ன திரையில் இருக்கிற அத்தனை சங்கமும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு வந்து அத்தனை சங்கங்களுக்கும் நல்ல திட்டங்கள், நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கணும்னா நீங்கள் இந்த 2 சங்கமும் இல்லை 2 சங்கமும் எங்களுக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நடிகர் சங்கத்துக்கும் சரி, சின்னத்தில் இருக்கிற அத்தனை சங்கத்துக்கும் நீங்கள் தயாரிப்பாளர்கள் 2 சங்கமாக இருந்து உங்களுக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கலாம், உங்களுக்குள்ளே கான்ட்ரவர்சி இருக்கலாம், பிரிஞ்சு வரலாம், 2 பேரும் ஒன்றா சேரலாம், ஒருவேளை ஒன்றா கூட சேரலாம். இப்போ சொன்னாங்க, மேடம் கூட சொன்னாங்க, 2 ஒன்றா சேர்ந்துருவோன்னாங்க. அப்படி சேர்ந்தால் முதலில் சந்தோஷப்படும் முதல் ஆள் நான் தான். எங்கள் சந்தோஷம் சந்தோஷப்படும், எங்களோட கூட்டமைப்பு சந்தோஷப்படும். சுஜாதா விஜயகுமாரமும் நீங்கள் சொன்னீங்க எங்கிட்ட, இப்போ 2 சங்கமும் நாங்கள் விரைவில் இணைஞ்சிரோம்னு சொன்னீங்க. ஆமாம், அப்படி இணைஞ்சால் உண்மையாகவே நான் உங்களை இருகரம் கூப்பி நான் வரவேற்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான், இந்த பாருங்கள் இங்கே இருக்கிறாங்க பாருங்கள் எங்கள் உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க. எங்களுடைய கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். நீங்கள் முதல்ல ஒற்றுமையாக இருக்கணும். நீங்கள் ஒரே ஒரு நேர்வழி பாதையில் வரணும். எங்களுக்கு நீங்கள் நன்மையை செய்யணும். நடிகர் சங்கத்துக்கு மட்டும் இல்லை, அத்தனை சின்னத்திரை சங்கங்கள் அத்தனைக்கும் நீங்கள் நல்லது செய்யணும். அதனால் நீங்கள் வந்து தயவு செய்து எங்களுடைய கோரிக்கைகளை உடனுக்குடன் நான் சில நேரத்தில் கொஞ்சம் டென்ஷனாக கூட உங்கள்கிட்ட நான் உதயசங்கர் சார் கிட்ட கூட நடந்திருக்கலாம். எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றலாம் கொஞ்சம் அப்படி அப்படி எங்கள் அண்ணன் செல்லுமணி மாதிரி அண்ணன் மாதிரி கொஞ்சம் இதோட கொஞ்சம் வருவேன், ஃபோர்ஸாக வருவேன். ஆனால் அதை கனிவாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை எங்கள் நடிகர் சங்கம் உட்பட்ட அத்தனை சின்னத்திரை நடிகர் அத்தனை கூட்டமைப்புள்ள அத்தனை சங்கங்களுடைய கோரிக்கைகளும் நீங்கள் உடனடியாக பரிசீலனை செய்து எங்களுக்கு நல்லது செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.